தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.
வழங்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். நம்முடைய பிரதேசத்தில் மலிந்து கிடக்கின்ற பழங்களை எல்லாம் விட்டுவிட்டு ஏனைய பிரதேசங்களில் அல்லது வெளிநாடுகளில் கிடைக்கப்படுகின்ற பழங்களை சாப்பிடுவதற்கே சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே ஆவலோடு ஆசையோடு இருப்பார்கள். ஆனால் நம்முடைய பிரதேசத்தில் விளைகின்ற பழங்கள் நமக்கு எத்தனையோ நன்மைகளை தருகிறது. அதனை அறிந்தால் நம்முடைய பழத்தைக்கு நாமே விலை பேச மாட்டோம். சரி, ஏதோ ஒரு பழத்தை பற்றி சொல்ல போகின்றீர்கள், அது என்ன பழம் என்று கேட்கின்றீர்களா? இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் நாவல் பழத்தின் நன்மைகளை பற்றி தான் சொல்ல போகின்றோம். நாவல் பழத்தில் கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, விட்டமின் பி போன்ற தாதுக்கள் நிறைந்துள்ளன. நாவல் மரத்தின் பழம், இலை, மரப்பட்டை மற்றும் விதை என்று அனைத்துமே மருத்துவ குணங்கள் வாய்ந்தது. நாவற்பழத்தின் விதைகளை நீரிழிவு நோயை குணப்படுத்தும் வல்லமை பெற்றது. இதன் விதைகளை நிழலில் உலர்த்தி தூள் செய்து தினமும் காலை மாலை என்று இரு வேளைகளில் சிறிதளவு சாப்பிட்டு வந்தால் சர்க்கரை நோய் கட்டுக்குள் வரும். முற்றிய நாவல் மரத்தின் பட்டைகளை எடுத்து பட்டையை நன்கு கசக்கி அரை லிட்டர் தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து பின்னர் அந்த தண்ணீரை ஒரு டம்ளர் சுண்ட காய்ச்சி பின் ஆற வைத்து குடிக்க வேண்டும். இவ்வாறு தினமும் இரண்டு வேளைகள் வீதம் பத்து நாட்கள் குடித்து வந்தால் பெண்களுக்கு மாதவிடாயின் போது ஏற்படுகின்ற அதிகப்படியான இரத்த போக்கை கட்டுப்படுத்தலாம். சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சல் ஏற்படுகிறதா? அப்படியென்றால் அதனை நிவர்த்தி செய்ய நாவல் பழங்களை பிழிந்து வடிகட்டிய சாற்றை மூன்று தேக்கரண்டி அளவு எடுத்துக்கொண்டு அதனுடன் ஒரு தேக்கரண்டி அளவு சர்க்கரை கலந்து குடிக்க வேண்டும். நாவல் மரத்தின் தளிர் இலைகளை நசுக்கி சாறெடுத்து ஒரு தேக்கரண்டி அளவு சாப்பிட்டு வந்தால் பேதியை கட்டுப்படுத்தலாம். நாவல் மரத்தின் பட்டையை எடுத்து அரை லிட்டர் தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து பின்னர் இதமான சூட்டில் வாய் கொப்பளித்தால் தொடர்ந்து ஓரிரு நாட்கள் இவ்வாறே நீங்கள் செய்து வந்தால் குடல் புண், தொண்டை புண், தொண்டை அழற்சி குணமாகும். நாவற்பழங்களை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் இதய தசைகள் வலுவடையும். இதய நோய்களிலிருந்து பாதுகாப்பும் பெறலாம்.
இதுவரைக்கும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் இதய நோயிலிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்கும் தொண்டை புண், குடல் புண், தொண்டை அழற்சி, அத்தோடு பேதியை கட்டுப்படுத்த, மாதவிடாயின் போது பெண்களுக்கு ஏற்படுகின்ற அதிகப்படியான இரத்த போக்கை கட்டுப்படுத்த, இப்படி பல்வேறு நோய்களுக்கு ஒரு நிவாரணியாக இருக்கின்ற சிறந்த மருத்துவ குணம் மிக்க நாவல் பழத்தின் நன்மைகளை உங்களுக்கு சொன்னோம். இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நாம் நம்புகின்றோம். அப்படியென்றால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றுமோர் நிகழ்ச்சியில்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.